IPL இந்த எண்ட் சீசன் தொடர் வந்து ஒவ்வொரு அணிக்கும் ரொம்ப ஏமாற்றமான சீசனாகவே இது அமைந்திருக்கிறது. IPL தொடரிலே மிகவும் வெற்றிகரமான அணி என்றால் அது மும்பை இந்தியன்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் தான். இரு அணிகளும் தகுதி பெறாமல் முதல் சுற்றில் நடையை கட்டியது. இதில் இன்னும் சொல்லப்போனால் மும்பை இந்தியன்ஸ் அணி புள்ளி பட்டியலில் கடைசி இடத்தை பிடித்து முதல் அணியாக தொடரை விட்டு வெளியேறியது. இந்த சீசன் தொடங்குவதற்கு முன்பு அனைத்து ரசிகர்களின் கவனமும் மும்பை இந்தியன்ஸ் அணி மீது தான் இருந்தது. ஏனென்றால் Rohit Sharma கேப்டன் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு ஹர்திக் பாண்டியா அந்த பதவியில் இருந்தாரு. அதன் பிறகு மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதுவுமே சரியாகல. இந்த நிலையில மும்பை அணியின் தோல்வி அடைந்த பிறகு அணி உரிமையாளரான நீதா அம்பானி மும்பை இந்தியன்ஸ் அணி வீரர்களிடம் என்ன பேசினார் என்பது குறித்த வீடியோ தற்போது வெளியாகி இருக்கிறது. இதில் இந்த சீசன் நம் அனைவருக்குமே ஒரு ஏமாற்றமாக தான் அமைந்தது. நம் எதை நினைத்தமோ அதுபடி சீசன் செல்லவில்லை. ஆனால் ஒன்றை மட்டும் நான் உங்களிடம் சொல்ல விரும்புகின்றேன். நான் இன்னும் பெரிய மும்பை இந்தியன்ஸ் அணியின் ரசிகையாகவே இருக்கின்றேன். நான் வெறும் உரிமையாளர் மட்டும் கிடையாது. மும்பை இந்தியன்ஸ் ஜெர்சியை அணியும் போது மிகவும் பெருமையாக உணர்கின்றேன். மும்பை இந்தியன்ஸ் அணியின் ஒரு அங்கமாக இருப்பதை நான் ஒரு மதிப்பு மிக்க விஷயமாக கருதுகின்றேன். இந்த சீசனில் என்ன தவறு நடந்தது என்பது குறித்து நாம் ஒன்றாக அமர்ந்து ஆலோசனை செய்வோம். இதன் மூலம் பலமான அணியாக திரும்புவோம் என்று நம்புகிறேன். அது மட்டுமல்லாமல் Rohit Sharma, ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார், பும்ரா 4 பேருக்கும் என் வாழ்த்துக்கள். இனி ஒட்டுமொத்த இந்தியாவும் உங்களுக்காக குரல் கொடுப்பார்கள். வரும் உலக கோப்பையில் சிறப்பாக செயல்படுங்கள் என்று நீதா அம்பானி வாழ்த்தியுள்ளார்.
கிரிக்கெட் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் கிரிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.